ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் குறித்த ரெண்டு புதிய அறிவிப்புகளை தமிழக மின்சாரத்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் புதிய மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதோடு சேர்த்து இப்போ பார்த்திங்கன்னா தாட்கோ மூலம் பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீத மானியத்தில் இலவச மின்சாரத்தை வழங்க போகிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். விவசாயிகளுக்கு நீர்ப்பாசனத்துக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் மும்முனை மின்சாரமானது வழங்கப்பட்டு வருகிறது. இது ஐந்து ஹெச்பி, ஏழரை ஹெச்பி, பத்து ஹெச்பி அப்படின்னு சொல்லிட்டு பல வகைகளில் வழங்கிட்டுறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா சுயநிதி பிரிவு, முற்றிலும் இலவச பிரிவு, தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு வழங்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐ இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் இலவச கனெக்ஷன்கள் வழங்கப்பட வேண்டிய நிலையில், அது இன்னும் நிறைய கனெக்ஷன் வழங்க வேண்டியது நிலுவையில் உள்ள நிலையில், வருகின்ற எலெக்ஷனையொட்டி சீக்கிரமாக இதற்கான நடவடிக்கைகளை விரைந்து நட வழங்குவதற்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. அதோடு சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா தாட்கோ அதாவது மூலம் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தொண்ணூறு சதவீத மானியத்தில் இந்த கனெக்ஷன்ஸ்களை இல் வழங்க போகிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஐந்து ஹெச்பி, ஏழரை ஹெச்பி, பத்து ஹெச்பி வரைக்கும். இதுக்கு நீங்கள் ரெண்டரை லட்சத்துலேருந்து நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் அமௌண்ட் முதல்ல பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் தொண்ணூறு சதவீதத்தை உங்களுக்கு திருப்பி செலுத்திடுவாங்க. ஸோ இதன் மூலமாக ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின விவசாயிகள் இந்த மின் இணைப்பினை பெற முடியும். மிச்சம் இருக்கிற தொண்ணூறு பர்சன்ட்டை உங்களுக்கு உங்களோட அக்கௌண்ட்லேயே திருப்பி அனுப்பிடுவாங்க. ஸோ இதன் மூலமாக பயன்பெற விரும்புபவர்கள் பார்த்திங்கன்னா தாட்கோ வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.